முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் saidai duraisamy அவர்களுடைய அருமை மகன் கார் விபத்தில் அகால மரணமடைந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும். சகோதரர் saidai duraisamy பலருக்கும் பல்வேறு வகையிலே துணையாக இருந்து உதவியாக இருந்து பலர் வாழ்வில் உயர துணையாக இருப்பவர், அதற்காக பாடுபடக்கூடியவர். பல்வேறு அமைப்புகளை நடத்தி பலரை வாழ்விக்க வைத்துக் கொண்டிருப்பவர். அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சோதனை நிகழ்ந்திருப்பது மிகுந்த துயரமானது. ஏறக்குறைய ஒரு வார காலம் அவர் எவ்வளவு மனசங்கடப்பட்டிருப்பார், மன அழுத்தத்தில் இருந்திருப்பார் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. சோகங்களிலே மிகப்பெரிய சோகம் என்பது தன்னுடைய குழந்தை இழப்பது, புத்திர சோகம் என்பது மிகப்பெரிய சோகம். அந்த சோகத்திற்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிற சகோதரர் saidai duraisamy அவர்கள், அவருடைய குடும்பத்தினர் இந்த மீளா துயரிலிருந்து மீண்டு வர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அதற்கான சக்தியை, ஆற்றலை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். அருமை சகோதரர் saidai duraisamy அவர்களுடைய மகனின் ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மகனை இழந்து வாடக்கூடிய சகோதரர் saidai duraisamy மற்றும் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை துயரத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.